வணக்கம். நாம இன்றைக்கு பதிவில் பார்க்க இருக்கிறது அமாவாசை பலி பூஜை. நம்ம பத்ரகாளியம்மன் சக்தி பீடத்தில் அமாவாசை என்று என்ன மாதிரியான பூஜை நடக்கும் அப்படின்னாக்க, முதல் பூஜை காளிக்கு பலி கொடுக்கிறது. இரண்டாவதாக அக்னி சட்டி எடுத்து அருள்வாக்கு சொல்றது. மூன்றாவதாக யாக பூஜை நட நடைபெறும். அதாவது இந்த யாக பூஜையில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னாக்க, பில்லி சூன்யம் ஏவலால் பாதிக்கப்பட்டவங்க யாராக இருந்தாலும் இந்த அமாவாசை அன்று இந்த பூஜையில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னாக்க அவங்களோட அனைத்து விதமான ஏவல்களும் நீங்கும். அதே மாதிரி அவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் நீங்கி ஒரே நாளில் குணப்படுத்தப்படும். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
கருங்காலி வெக்காளி செங்காளி மதுரகாளி மாகாளி வீரகாளி மந்திரகாளி மயானகாளி. உடுக்கை உருமுதடி காளி, உன்மேல் சாம்பல் மணக்குதடி காளி, துடிதுடிக்கும் கண்ணம்மடி காளி, அருள் சூனியம் பறக்குதடி காளி, சூளத்தை ஏந்தி வரும் காளி, அங்கே சூட்சமம் விலகுதடி காளி. கோரை பல்தனை காட்டி வருவாய், எந்தன் கோமதியே உன்னருளை தருவாய். கோரை பல்தனை காட்டி வருவாய், எந்தன் கோமதியே உன்னருளை தருவாய். செந்தாந்து திலகமிட்டு வருவாய், அடி செந்தாந்து திலகமிட்டு வருவாய், என் தீவினைகள் போக்கி வரம் தருவாய், என் தீவினைகள் போக்கி வரம் தருவாய். உடுக்கை உருமுதடி காளி, உன்மேல் சாம்பல் மணக்குதடி காளி, துடிதுடிக்கும் கண்ணம்மடி காளி, வரும் சூனியம் பறக்குதடி காளி, சூளத்தை ஏந்தி வரும் காளி, அங்கே சூட்சமம் விலகுதடி காளி. சூரனையை சுட்டரிக்க வருவாய், வரும் துயர்தித்து நல்லறிவை தருவாய். சூரனையை சுட்டரிக்க வருவாய், வரும் துயர்தித்து நல்லறிவை தருவாய். மண்டையோட்டு மாலையோடு அருள்வாய், அடி மண்டையோட்டு மாலையோடு அருள்வாய். உன் மனமிறங்கி எமை காத்து மகிழ்வாய், உன் மனமிறங்கி எமை காத்து மகிழ்வாய். உடுக்கை உருமுதடி காளி, உன்மேல் சாம்பல் மணக்குதடி காளி, துடிதுடிக்கும் கண்ணம்மடி காளி, வரும் சூனியம் பறக்குதடி காளி, சூலத்தை ஏந்தி வரும் காளி, அங்கே சூட்சமம் விலகுதடி காளி. அண்டமெல்லாம் ஆளுகின்ற காளி, என் அருமருந்தே தேனமுதே சூழி. அண்டமெல்லாம் ஆளுகின்ற காளி, என் அருமருந்தே தேனமுதே சூழி. ஐம்புலனை ஆட்டி வைக்கும் நீலி, அடி ஐம்புலனை ஆட்டி வைக்கும் நீலி, என் ஐயமெல்லாம் தீர்ப்பவளே காளி, என் ஐயமெல்லாம் தீர்ப்பவளே காளி. உடுக்கை உருமுதடி காளி, உன்மேல் சாம்பல் மணக்குதடி காளி, துடிதுடிக்கும் கண்ணம்மடி காளி, வரும் சூனியம் பறக்குதடி காளி, சூலத்தை ஏந்தி வரும் காளி, அங்கே சூட்சமம் விலகுதடி காளி. அடங்காத பேயடக்கி விடுவாய், பஞ்ச பூதங்களை காத்து தவம் புரிவாய். அடங்காத பேயடக்கி விடுவாய், பஞ்ச பூதங்களை காத்து தவம் புரிவாய். எம் பயத்தை நீக்கி அருள் புரிவாய், எம பயத்தை நீக்கி அருள் புரிவாய். என் குலக்கொடியே கொற்றவையே வருவாய், என் குலக்கொடியே கொற்றவையே வருவாய். உடுக்கை உருமுதடி காளி, உன்மேல் சாம்பல் மணக்குதடி காளி, துடிதுடிக்கும் கண்ணம்மடி காளி, வரும் சூனியம் பறக்குதடி காளி, சூலத்தை ஏந்தி வரும் காளி, அங்கே சூட்சமம் விலகுதடி காளி.
கும்பல்ல ஒரு குழந்தை இல்லாத வந்திருக்கேன்டா. ஒரு குழந்தை இல்லாத இந்த கும்பல்ல ஒரு குழந்தை இல்லாத வந்திருக்கான். வர்றது இருக்கட்டும். இந்த பிள்ளை தெரியுமா? உனக்கு அள்ளித்தரேன், பயப்படாத. இந்த மாசம் இந்த நேரம் உனக்கு உருவா, பயப்படாத. உனக்கு உன்னை போல ஒரு அரச பிறப்பான்டா, பயப்படாத.
வாங்க.
உனக்கு குங்கும குறைச்சிருப்பா.